الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதுல அல்ஹம்து ஷூராவின் திருமுறாயின் திருமறையின் தோற்றுவாய் என்று அழைக்கக்கூடிய அல்ஹம் ஷூராயின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல ஈயாக்க நஅபுது என்ற வசனத்தின் விளக்கத்தை மேலதிகமான விவரத்தை பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இந்த நமக்கு இப்போ உள்ள சமூகத்துல இருக்கிற சமாதி வழிபாடு இருக்குல்ல, அந்த சமாதி வழிபாடு வந்து இணைப்பு நிகரான பாவமாக பார்க்கப்படுது, இணைப்பு பாவமாக பார்க்கப்படுகிறது என்பதை நமக்கு நபிகள் நாயகம் வந்து ரொம்ப அழுத்தமா வலியுறுத்தி இருக்காங்க. எந்த கட்டத்திலையும் இந்த சமாதி வழிபாடு அடக்கத்தலங்களை நம்ம கட்டி வைத்து கொண்டு அதுல ஏதாவது செஞ்சோம்னா அதுல வந்து நமக்கு ஃபாய்தா இல்லை, அது நம்மை நரகத்தில் கொண்டு போகும் செயலாக இருக்கிறது. அப்படின்னா யூத நபிகள் நாயகம் சொல்றாங்க, யூதர்கள் கிறிஸ்துவர்கள் அவர்கள் வந்து நாசமாகட்டும். எதுக்கு நாசமாகட்டும்? அவர்கள் தங்கள் நபிமார்களின் அடக்கத்தலங்களை வணக்கத்தலமாக ஆக்கிக்கொண்டார்கள். நபிமார்கள்னா யாரு? அவங்க நிச்சயமா நல்லடியா தான் இருப்பாங்க. நல்லடியார் என்று அல்லாஹ் தான் தேர்ந்தெடுத்து அவங்களை அனுப்பியிருப்பான். அப்படிப்பட்ட நபிமார்களுடைய சமா சமாதிகளை வழக்கத்துல ஆக்கிக்கொண்டாங்களே, இந்த யூத கிறிஸ்துவர்கள் நாசமாகட்டும் அல்லாஹ் சொல்றப்ப நம்ம ஏமாத்துறோம். நம்ம நம்ம காலத்துல தமிழகத்துல இப்படி கொடி கட்டி பறக்குது இந்த தர்கா தர்காக்கள். இந்த தர்காக்களை வந்து எங்க போய் விடுறது? இதுல நம்ம போய் நம்ம அமல்களை வீணாக்குறோமே, அதுல நம்ம யோசிச்சு பார்த்து அதெல்லாம் நிப்பாட்டிக்கணும். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்கள் வீடுகளை அடக்கத்தலமாக ஆக்கி கொள்ளாதீர்கள், என் என் அடக்கத்தலத்தை விழா எடுக்கும் இடமா ஆக்கி கொள்றாங்கன்னு சொல்றாங்க. இது அபுதாவுதுல ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸா பதியப்பட்டிருங்க. அப்ப இதுவும் ஈயாக்க நஅபுதுவுக்கு முரண்பான செயல். நபிமாரு நபி நபிகள் நாயகம் வந்து நம்ம ஒரு முஸ்லீமுக்கு மிக முக்கியமான ஆள். இப்ப நம் வாழும் காலத்தில் இறுதி நபியாக வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார் வணக்கத்துக்கு ஏற்றவராக தான் இருப்பான் அல்லாஹ் ஒருவேளை ஆக்கியிருந்தார்னா. அப்படிப்பட்ட நபியவே அல்லாஹ் என்ன சொன்னால், நபிகள் தங்கள் என்ன சொல்றாங்க, என்னுடைய வழக்கத்தலத்தை ஆக்கிறாங்கப்பா, அது மகாபாதனம் செய்யணும்னு சொல்றாங்க. அப்புறம் என் சமாதியை வழிபாடு தலமா ஆக்கிறாங்கன்னு திருப்பி ஒரு நூ அகமது நூல்ல சொல்றாங்க. அப்புறம் இன்னும் நான் அழுத்தமா சொல்றப்ப, அவர்கள் அவர்கள் நல்லவர்கள் ஒருவர் மரணித்து விட்டால் அவங்க அடக்கத்தலத்தை வழிபாட்டு தலங்களை எழுப்பி கொண்டார்கள், அவர்கள் உருவங்களும் அதில் செதுக்கி கொண்டார்கள். இவர்கள்தான் மகா கெட்டவர்கள் என்று புகாரில நானூத்தி இருபத்தி ஏழு நானூத்தி முப்பத்தி நாலாம் நம்பர் ஹதீஸ்ல பதியப்பட்ட செய்தியா இருக்குங்க. இது பார்த்தோம்னா இந்த நம்ம எந்த கட்டத்திலையும் யாரும் கேட்க முடியாத, யாராலும் கேட்க வைக்கப்பட முடியாத ஒரு மனிதரை நல்லடியார்களை இருந்தாலும் அவர்களை வந்து வணக்கத்திற்கு அவர்களுடைய இட சமாதியை எழுப்பி கொண்டு அவர்களை வணக்கம் செலுத்துறோமே, இது எந்த நியாயம்? அது போக இப்ப அப்படியா நடக்குது? வெறும் அமைதியான வணக்கம் வழிபாடுகள் மட்டும் நடக்கல, அங்க எவ்வளோ பெரிய அனாச்சாரம் இப்ப பார்க்க முடியுது. கந்தூரி விழா, சில்க் சுமிதா டான்ஸ் அந்த காலத்துல, இந்த காலத்துலயும் ஆடல் ஆடல் பாடல் நிகழ்ச்சி என்று இந்த அடக்கத்தலங்களை வந்து படுற அவஸ்தை இருக்கே. மாற்று மத சகோதரர்களுக்கு நிகரான அவங்களோட ஒத்த எல்லா காரியங்களும் அங்க நடக்குதா நடக்கலையா? இது எப்படி இஸ்லாமிய மார்க்கத்துல அங்கீகரிக்கப்பட்டதாகும்? அல்லாஹ்வின் மார்க்கம் எளிய மார்க்கம், அழகான மார்க்கம், அறிவுபூர்வ மார்க்கம், சிந்தித்து விளங்கப்படக்கூடிய மார்க்கமா இல்லையா? இப்ப ஒரு ஆள் செத்து போயிட்டா அவருக்கும் இந்த உலகத்துக்கு உள்ள தொடர்பு அத்து போகுதா ஆகலையா? நபிகள் நாயகம் தங்களுடைய வழிபாட்டு தலங்களையோ தன்னுடைய அடக்கத்தலத்தையோ வழிபாட்டு தலங்களை ஆக்கியிருக்காங்க கடுமையா எச்சரிச்சிருக்கிற இந்த செத்து போன நல்லடியார்னு சொல்ல சொல்லக்கூடிய இவர்களுக்கு போய் நம்ம வழி அடக்கத்தலத்தை வட்டி விட்டு கொண்டு அதுல விழா எடுக்கிறோமே, இது எந்த வகையில நியாயம்? எந்த பாவத்தையும் அல்லாஹ் மனிதன் வந்து பொதுவா முஸ்லீமா ஏன் இருக்கிறோம்? நம்ம வந்து இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்து மறுமையில வெற்றி அடையக்கூடிய மக்களா இருக்கணும் தான் நம்ம வாழ்றோம். முஸ்லீமா இந்த உலகத்துல இவ்வளவு கடுமையான சூழ்நிலை, இவ்வளவு எதிர்ப்பை மீறி நம்ம ஒரு முஸ்லீமா இருக்கிறதுக்கு எதுக்காக? நம்ம உலகத்துல நல்லா வாழ்ந்தோம்னா, சரியா இறைவனின் கட்டளை பிரகாரம் வாழ்ந்தோம்னா மறுமையில வந்து நம்ம வெற்றி அடையணும் தான். இந்த சமாதி வழிபாடு இருக்குல்ல, செத்தவட அவங்க அடக்க வச்சுக்கொண்டு அதை வழிபாடு இருக்க, அவர் நல்லவரோ கெட்டவரோ ரெண்டாவது. இப்ப நல்லவர் என்று அறியப்படாத மகா கெட்டவர் என்று அறியப்பட்டவர்கள் எல்லாம் ச சமாதி வைக்கிறீங்களே, நல்லவருக்கே சமாதி வைக்கிற சூழ்நிலை இல்லாதப்ப இவங்கெல்லாம் எம்மாத்திரம். ஆகவே நல்லடியார்களே, நம்மளுடைய எல்லா காலமும் முஸ்லீமா பிறந்ததே வீணா போயிடும் சமாதியை வழிபட்டோம்னா. எந்த காலத்திலையும் இந்த ஈயாக்க நாபுது வை வசன திருவசனம் உன்னையே வணங்குகிறோம் என்ற இறைவனின் கட்டளையை ஏற்று அவனை மட்டுமே வணங்க வேண்டும். இந்த சமாதி வழிபாட ஒருபோதும் ஆதரிக்காங்க, எங்கேயும் போகாது, எல்லாத்தையும் ஒரு ஒரு கட்டத்துல இடித்து தரமட்டமாக்குற சூழ்நிலை நமக்கு உருவாக வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹர்தவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.